உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உயர்தர பரீட்சையில் வந்து ஒரு சிறந்த பெறுபேறை நீங்கள் பெறும்போது, அதாவது இதுவரை காலமும் இலங்கையில் இல்லாத ஒரு புலமை பரிசில் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வாக்காளர் கணக்கெடுப்பு தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவித்தலை வந்து இந்த தேர்தல் ஆணைக்குழுவினரால் இன்றைய தினம் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். என்னுடைய சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது எனக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இந்த உயர்தர பரீட்சை தொடர்பான விடயத்தை வந்து விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக வந்து நீங்கள் இலங்கையில் வந்து உயர்தர பரீட்சையில் செட் ஸ்கோர் என்று சொல்லுவோம். அந்த செட் ஸ்கோர் வந்து நீங்கள் அதிகமாக பெற்ற மாணவர்களாக காணப்படும் இடத்து சர்வதேசத்தில் காணப்படுகின்ற மதிப்பு மிக்க பல்கலைக்கழகங்களில் வந்து உங்களுடைய உயர் படிப்பினை வந்து நீங்கள் தொடர்வதற்கான வாய்ப்புகளை வந்து இலங்கை அரசாங்கமானது ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக வந்து ஒரு வருடத்தில் இந்த புலமை பரிசில் திட்டம் வந்து இருநூறு மாணவர்கள் வந்து தெரிவு செய்யப்படுவார்கள். ஏற்கனவே அதாவது இந்த வருடம் இதற்காக முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் வந்து ஆரம்ப கட்டமாக இணைத்துக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த தகவலை முடிந்தவரை தெரியப்படுத்துங்கள். அதாவது எங்களுடைய காலங்கள் எல்லாம் இவ்வாறான திட்டங்கள் இல்லை. வெளிநாடுகளில் காணப்படுகின்ற பல்கலைக்கழகங்களில் நீங்கள் சென்று படிக்க வேண்டுமானால் பல்வேறு லட்சக்கணக்கான நிதியினை வந்து நீங்கள் அதற்காக செலவிட வேண்டியிருக்கும். இருப்பினும் அதாவது முற்று முழுதாக இலவசமாக இலங்கை அரசாங்கம் வந்து இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. உண்மையிலேயே இது ஒரு மிகவும் ஒரு சிறந்த திட்டம். அதாவது இந்த திட்டத்தின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாது இந்த வாக்காளர் கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வாக்காளர் மீளாய்வு பரிசீலனையானது தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கிராம சேவகர்கள் வந்து உங்களுடைய ஒவ்வொரு வீட்டிற்கும் வருகை தர மாட்டார்கள் என்பதை உத்தியோகபூர்வமாக தேர்தல் ஆணைக்குழு வந்து அறிவித்திருக்கின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் உங்களுடைய அந்த வாக்களிப்பு தொடர்பான ஏதேனும் விவரங்களில் மாற்றங்கள் அல்லது திருத்தங்கள் செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் நேரடியாக கிராம சேவகரிடம் சென்று அதனை திருத்திக் கொள்ளுங்கள். அதாவது கடந்த வருடங்களை போன்று அவர்கள் வந்து வீடுகளுக்கு வரமாட்டார்கள். குறித்த நபர்கள் சென்று அங்கு வந்து உங்களுடைய திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தகவலையும் ஏனையவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அதாவது வாக்களிப்பது என்பது ஒவ்வொருவருடைய கடமை. அவ்வாறு நீங்கள் வாக்களிக்க தவறினால் அது உங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வரும். ஏதேனும் திருத்தங்கள் அல்லது பிழைகள் காணப்பட்டால் உங்களுடைய வாக்களிப்பானது நிராகரிக்கப்படும். ஆகவே முடிந்த அளவு அதனை உறுதிப்படுத்தி திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியவர்கள் வந்து அதனை செயற்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது களுத்துறை மாவட்டத்தில் பதிமூன்று வயது அந்த சிறுவனுக்கு, சிறுவன் பதிமூன்று வயது என்றால் சிறுவன், அதாவது அந்த பதிமூன்று வயது சிறுவன் வந்து பெற்றோர் கண்டித்ததனால் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். என்ன காரணத்துக்காக வந்து பெற்றோர் கண்டித்திருக்கிறார்கள் என்றால், அதாவது அவருடைய தலைமுடியை வந்து வெட்ட சொல்லி நிறைய காலமாக வந்து பெற்றோர் வந்து கண்டித்து வந்திருக்கிறார்கள். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான அந்த சிறுவன் வந்து நேற்றைய தினம் தூக்கிட்டு வீட்டில் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு பெற்றோரும் இந்த விடயம் குறித்து அவதானமாக இருங்கள். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. ஆகவே பிள்ளைகளுக்கு வந்து சொல்லுகின்ற விதத்தில், அதாவது அதிகமாக கண்டிப்புகளை வழங்காமல், அதாவது அவர்கள் சிறுவர்கள் மிக விரைவில் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாகுவார்கள். அது மட்டுமல்லாது அனுபவமற்றவர்கள். ஆகவே அவர்களுக்கு நாம் மிக சிறந்த முறையில் வந்து ஒவ்வொரு விடயங்களையும் தெளிவுபடுத்த வேண்டும். ஆகவே பெற்றோர் ஒவ்வொருவரும் வந்து இது குறித்து அவதானமாக இருங்கள். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பது உங்களுடைய கடமையாகும். நன்றி சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.